Tirunelveli மாவட்ட புதிய காவல்துறை கண்காணிப்பாளராக அருண் சக்திகுமார் பொறுப்பேற்றுள்ளார். திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளராக விக்ரமன் இருந்து வந்தார். அவர் கடந்த 3 வருடங்களாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கண்காணிப்பாளராக இருந்தார். அவர் மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்த காலத்தில் தொடர் குற்றங்களில் ஈடுபட்ட 50 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். அவர் தற்போது கியூ பிரிவுக்கு எஸ்பியாக நியமிக்கப்பட்டு சென்னைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து nellai மாவட்ட எஸ்பியாக டாக்டர் அருண் சக்திகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் மே 12ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். நெல்லையப்பர் கோயிலில் சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்ற பின்னர் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எனது சொந்த ஊர் கிருஷ்ணகிரி. நான் சென்னை அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்தேன். எனக்கு IPS ஆக வேண்டும் என்பது கனவாக இருந்தது. 2012ஆம் ஆண்டு IPS ஆக தேர்வானேன். நான் முதல் முதலில் nellai மாவட்டம் தாழையூத்து ஸ்டேஷனில்தான் IPS ஆக பொறுப்பேற்றேன். 6 மாதங்கள் இங்கு பயிற்சி எடுத்தேன். இங்குள்ள மக்களை நன்கு அறிவேன். பின்னர் மதுரை மாநகரில் சட்டம் ஒழுங்கு துணை ஆணையராக பணியாற்றினேன். இப்பொழுது நெல்லைக்கு மாறுதலாகி வந்துள்ளேன். மக்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நேரில் வந்து சந்திக்கலாம். மக்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். காவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே நட்புறவுடன் செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த மாவட்டத்தில் இதற்கு முன்பு செயல்படுத்தப்பட்ட ஹலோ போலீஸ் உள்ளிட்ட அனைத்து திட்டங்களும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். மாவட்டத்தில் மணல் கடத்தல்காரர்கள், கொலை, கொள்ளையில் ஈடுபடுவோர், சாதிய பிரச்சினைகளை தூண்டுவோர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும். nellai மாவட்டத்தை அமைதியான மாவட்டமாக பராமரிக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.